Hi friends, welcome to Sathyapriya Sasvika YouTube channel. வாங்க இன்றைக்கி இந்த பிளாக் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு துணியெல்லாம் ஊற வச்சுட்டு துவைச்சிட்டு வெயில் வந்துருச்சு, அதனால் காஞ்சிடணும்னு சொல்லிட்டு துணியெல்லாம் ஊற வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கிடையில் லஞ்சு பண்ணலான்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேர்த்து தொல்லை என்னால் தாங்க முடியல. ரெண்டு பேரும் சண்டை, எப்போ பார்த்தாலும் அந்த சின்ன குட்டி பாப்பாவை வச்சு சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. வாங்க இன்றைக்கி அந்த சண்டையை உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. யாருக்கும் அவங்களுக்கு தெரியாது நான் விளாக் எடுக்கிறேன்னு. வாங்க போய் பார்க்கலாம்.
கையை கையை ஓட்டிட்டு இருக்க பாப்பா மிரட்டிக்கிட்டே இருக்க. அடிக்க கூடாதுல பாப்பா, தப்பு பண்ணாதான் அடிக்கணும். அந்த புள்ளோடு விளையாடிட்டு இருக்க, அடிச்சுக்கிட்டே இருக்க.
ஏன் குட்டி பிள்ளை சேவை பண்ற?
குட்டி பிள்ளை ஏன் சேட்டை பண்ணுது? அம்மாச்சி திட்டினா மட்டும் ஏன் திட்டுறீங்கன்னு கேட்கறீங்கல்ல? அதே மாதிரி ஒரு பாரு, பாப்பா சேட்டை பண்ணாம கீழே திட்டிகிட்டே இருக்கீங்க.
ஏன் பாப்பா அழுற? நீ பாக்கலையா?
நீ விடு பாப்பா, விட்டுட்டு சேட்டை பண்ணிட்டே உட்காந்துருக்க.
ஏன் குட்டி பிள்ளை? எங்க பாப்பா?
உங்க பாப்பாவா? என்னோட பாப்பா.
நீ எங்க பாப்பா?
எப்ப பாத்தீங்க?
நீ எங்க பார்த்த? நானா பார்த்தேன்.
எப்ப பாத்தீங்க?
எப்படி நானா பார்த்துருக்கேன்? நீ பார்த்த?
நீங்க எப்ப பாத்தீங்க?
நாங்க யார் குட்டி பிள்ளை நாங்க பார்த்துருக்கோம். உனக்கு என்னவா?
உம் உங்க பாரு குட்டி பிள்ளை எப்படி பார்த்துட்டு அழுகுறாங்க அம்மாச்சிய.
அம்மிக்கு பார்த்தா உனக்கு என்னவா? என் குட்டி பிள்ளை நாங்க
உன் குட்டி பிள்ளையெல்லாம் சேட்டை பண்ணா அடிக்குதே. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்க ரொம்பவே குட்டி குட்டி பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு என்னவா? எங்க அம்மா.
உங்க அம்மா கஷ்டப்படுதுன்னா அது பாப்பா கஷ்டப்படுறியா?
அதுக்கு என்ன உங்களுக்கு என்ன?
ஆஹ் அவங்க பாப்பா பாப்பாவோட என்னோட பாப்பா.
எங்க பாப்பா சொல்றீங்க? அது என்னோட பாப்பா. எழுத்து பார்த்தீங்கன்னா அவெல்லாம்
என்ன பண்ணீங்க?
அடி போடுறாங்க.
அடிப்பீங்களா? பெரியவங்கள அடிப்பீங்களா?
ஆ,
தப்பு இல்லையா?
தப்புனா தப்புனா
தப்புனா தப்புனா ஆமா, பெரியவங்களை அப்படி சொல்லலாமா?
அது என்ன நான் சொல்லுவோம், உங்களுக்கு என்னவா?
சின்ன பிள்ளைய சொல்றது தப்பு இல்ல, பெரியவங்க சொன்னா தப்பா?
ஆமா,
ஏன்
என் குட்டி பிள்ளை சொல்லிட்டு இருக்கோம், உங்களுக்கு என்ன?
உங்களுக்கு என்ன பாப்பாவை அடிக்க கூடாது, சேட்டை பண்ண கூடாது சொல்றாங்க.
அப்புறம் சொல்றீங்க.
ஆனா ஏன் நீங்க சொல்றீங்க?
நாங்க சொல்லிட்டே இருக்கோம்.
நான் சொல் ஆஹ் நீங்க திட்டிட்டே இருக்கீங்க, பெரியவங்க கம்முன்னு இருக்காங்க.
ஆமா.